நம்மக்கிட்ட லேப்டாப் கம்ப்யூட்டருக்கு தேவையான நிறைய அக்சசரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்கு இல்லை ஒரு கோடிங் ப்ரோக்ராமிங்க்கு லேப்டாப் ஏதாவது வாங்கணுன்னாக்கா நம்மக்கிட்ட பயன்படுத்தியது யூஸ்டே வந்து நல்ல கண்டிஷனில் கிடைக்குதுங்க. ரீஃபர்பிஷ் லேப்டாப் கிடைக்குது, யூஸ்டே ஃப்ரெஷ் கண்டிஷனில் கூட லேப்டாப்ஸ் கிடைக்குதுங்க. அதே போல் அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே, display, battery, charger, keyboard, panel எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கிறவங்க ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்திருக்கிற லேப்டாப் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் அதை சர்வீஸ் பண்ணி தரலாம். பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலும் எஸ்எஸ்டி ரேம் அப்கிரேட் பண்ணி தரலாம். இல்லை லேப்டாப்ஸே நம்மக்கிட்ட ஏதாவது வாங்கினாலும் அவைலபிளாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுற U S B keyboard, mouse, U S B hub, cooling fan இதெல்லாம் கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. தேவை இருக்கவங்க நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் வாங்கிக்கலாங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். யாராவது தேவைகள் அவங்களுக்கு சர்வீஸ் ஏதாவது பண்ணணும், இல்லை லேப்டாப்ஸ் எதனா வாங்கணும், கம்ப்யூட்டர் ஏதாவது வாங்கினாலும் நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.